ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி வந்து பார்த்துட்டாங்க. எதை வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து மல்லியோட வந்து பேசுகிறத வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கே வந்து தண்ணில் கண்ணில் வந்து தண்ணி கலங்கிருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க. அது வந்து எப்படியோ அந்த பேச்சியம்மன் சொன்ன மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து அந்த பாட்டி சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து இங்கே வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆத்தா நீ சொன்ன மாதிரி வந்து நடந்துருச்சு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து அந்த ஆத்தாவை வந்து வேண்டிக்கிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நடக்க தான் நடக்குது. இருந்தாலுமே வந்து ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கும் வந்து நடந்துகிட்ருக்கு. அவங்க அவங்க எதுவுமே வந்து வேண்டல, அவங்க எதுவுமே வந்து பண்ணல, ஆனால் இருந்தாலே அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி தான் வந்து நமக்கு ஒரு டவுட் வருது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கூட போய் வந்து படுத்துட்டு காலைல வந்து எழ போகிறாங்க. இழந்ததும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஃப்ரெஷ்அப் வந்து ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணியும் வந்து சமையல் வந்து வேலை வந்து ரெடி பண்ணுறாங்க. சமையல் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்பா கிட்ட வந்து போய் பேசுகிறாங்க நம்ம அன்னபூர்ணி. அன்னபூர்ணி வந்து போய் வெண்பா கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நானும் டாடா கிட்ட வந்து நைட்டு வந்து பேசினேன், நீங்கள் வந்து நிறைய வந்து கோவப்படுறீங்க, கோவப்படுறதுனால தான் வந்து இவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து லாஸ் வந்து ஏற்படுது. அதுவும் இல்லாமல் லாஸ் ஆனதுக்கு காரணம் வந்து நான் தான் நான் தான் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருந்தேன் உங்களை வந்து கனடா வந்து போக விடாமல். நான் வந்து வேண்டதுனால தான் வந்து அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அதனால தான் டாடா நீங்கள் வந்து மல்லியம்மா மேலே வந்து கோவமாக இருக்கீங்களா, எதுக்காக வந்து மல்லியம்மா தான் இப்போ வந்து தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு வந்து தெரியுதில்ல, இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் வந்து சாரியோ ஏதோ வந்து பே கேட்கலாம்ல, ஆனால் உங்களுடைய ஈகோ வந்து இந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்காம இருக்கு வந்து பார்த்தீங்களா, அதனால தான் டாடா எனக்கு வந்து உங்களை வந்து சுத்தமாகவே இப்போ வர வர பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பக்குட்டியே வந்து விஜய் கிட்ட வந்து தைரியமாக நல்லா போல்டாக வந்து எல்லாத்தையுமே வந்து பேசுகிறாங்க. உடனே அது பேசினதும் நம்ம விஜய்க்கு வந்து அப்படியே மனசெல்லாம் மாறி மல்லி மேலே அப்படியே மா என்ன தோணுதுன்னே தெரில நம்ம விஜய்க்கு. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லி மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாரு. போயிட்டு வந்து அந்த இடத்துல வந்து நான் வந்து பேசுகிறதெல்லாம் உனக்கு வந்து இந்த காற்று வந்து உனக்கு வந்து உறுதுணையாக இருக்கும், என்றைக்காச்சும் வந்து ஒரு நாள் வந்து உனக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து சேர்க்கும், நான் வந்து உங்ககிட்ட வந்து நீ வந்து எனக்கு எவ்வளவோ வந்து பண்ணியிருக்க, அதுவும் வெண்பாக்கும் எவ்வளவோ வந்து பண்ணியிருக்க, அதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு நிமிஷத்தில் அதெல்லாம் வந்து மறந்துட்டேனே, எனக்கு அதெல்லாம் வந்து நினச்சாலே எனக்கே வந்து அசிங்கமாக இருக்குது, அதுக்கு வந்து நன்றியோ இல்லை வந்து சாரியோ எல்லாமே ஒரே வாரத்தில் வந்து முடிஞ்சிருமே, அதெல்லாம் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல மாட்டேன், அதெல்லாம் வந்து சொன்னால் எனக்கு தான் வந்து அசிங்கம், அதுக்கு நீ பண்ணதுக்கும் அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்டுறாங்க, இப்படியெல்லாம் வந்து உன் புருஷன் வந்து உன் கையை பிடிச்சிக்கிட்டு நைட்டு வந்து பேசினாருடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்லும்போது மல்லி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பெரியம்மா உங்களுக்கு அவ்வளோதான், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அன்னைக்கு அப்படி தான் கோயிலில் வந்து என்னை வந்து அந்த மாதிரி வந்து பண்ணி விட்டீங்க, இப்போ வந்து இங்கேயும் வந்து என்னை வந்து இந்த மாதிரி சரசம் பண்ணுறதுக்குன்னே வரீங்களா? எனக்கு நீங்கள் டயர்டு காட்டாதீங்க பெரியம்மா, நீங்கள் எதானா ஒன்று பண்ணுங்கள், ஆனால் என்னையும் அவரையும் வச்சு சேர்த்து வச்சு பேசாதீங்க. அவருக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றது வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து உன் மேலே தான் வந்து பாசமாக இருக்காருன்னு இருக்காருன்னு நீங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்க நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க. எனக்கு அது வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அதில் வந்து எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நானும் வந்து விலகி இருக்கிறது தான் வந்து நல்லது. அதனால தான் வந்து நான் வந்து சைலண்ட்டாக வந்து உங்கள் ரூமில் வந்து படுத்துக்கிட்டேன், இல்லைன்னா வந்து என் ரூம்லேயே வந்து நான் போய் படுத்துக்கேன், வெண்பா கூடயே போய் படுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அட நீ வேற சும்மா இருப்புல, நான் வந்து உனக்கு வந்து ஆதாரம் காட்டாமல் வந்து பார்க்காம வந்து சொல்லுவேனா, ஏதாச்சும் வந்து உன் பெரியம்மா வந்து பொய் சொல்லியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் வந்து நீங்கள் வந்து அடங்க மாட்டீங்க, உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு வந்து தெரில, நீங்கள் என்ன தான் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சைலண்ட் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இப்படியே தான் கடைசி வரையும் நீ இப்படியே தான் இருக்கணும் மல்லி, நீ வந்து மாற மாட்ட, அவ்வளோதான், உனக்கு வந்து முடிஞ்சு போச்சு உன் சோழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து வேறு ஒரு பிளானை வந்து போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.